புளியம்பட்டிங்கிற கிராமத்துல சுந்தருங்கிறவர் பழைய சாத கடை வச்சிருந்தாரு. அது ரொம்ப கோடை காலம்னால அவரோட பழைய சாதம்லாம் ரொம்ப நல்லா ஓடுச்சு.
ஏப்பா சுந்தரு, என்னப்பா அங்கேருந்து இங்கே வரதுக்குள்ள வெயில் இந்த போடு போடுது. இந்த பழைய சாதத்தை வாங்கி சாப்பிட்றதுக்காக தான் வீட்டை விட்டே வெளியே வரேன். இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பேன் பார்த்துக்க. எப்பப்பா என்னால் முடியலப்பா. ஏம்மா இது சாப்பிட்றதுக்கோசரம் அங்கேருந்து இங்கே வரீங்க? அங்கே பக்கத்துலேயே ஏதாவது கடையில் கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம்ல. பாருங்க, ரொம்ப முடியாமல் நடந்து வந்திருக்கிறீங்க. ஐயய்ய, வேற சாப்பிட்றதா இருந்தால் நான் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். உன் பழைய சொத்துக்கு இந்த தொட்டுக்கையெல்லாம் கொடுக்குற பார்த்தியா, அதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காக தான் உன் கடையை தேடி வந்துக்கிட்டு இருக்கிறேன்ப்பா.
வெயிலுக்கு இதுதாம்மா எடுக்கும், அதனால தான் பழைய சாத கடையை வச்சிருக்கிறேன். அந்த பாட்டியும் அந்த பழைய சாதத்தை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த வெயிலுக்கும் அதுக்கும் ரொம்ப இதமா இருந்தது அவங்களுக்கு.
ஆகா சுந்தர், உன்னோட பழைய சாதத்து கூட இந்த கருவாடு தொக்கையும் துவையலையும் மீன் குழம்பையும் ஒன்றா ஊற்றி சாப்பிட்றப்ப வர்ற பாரு ஒரு சுவை. எப்பப்பப்பா, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்ததுக்கு பலன் கிடச்ச மாதிரி இருக்குப்பா.
அண்ணே, எனக்கும் ஒரு பழைய சாதம் கொடுங்கண்ணே. எல்லாருமே அந்த பழைய சாதத்தை வாங்கி விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த கோடை காலத்துல அதை சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு அம்புட்டு ருசியா இருந்தது.
ஆமாம், எங்கே இங்கே ஐஸ் பிரியாணி ஐஸ் பிரியாணின்னு வச்சுருக்காங்க. நாங்கள் நீங்கள் என்ன பார்த்தா பழைய சாதத்தை வச்சுருக்கீங்க, என்ன விஷயம்? தம்பி, ஐஸ் பிரியாணினா பழைய சாதம்னு அர்த்தம்ப்பா, பிரியாணி கிடையாது. உனக்கு பிரியாணி வேணும்னா அங்கிட்டு விற்கிறாங்க, போய் வாங்கி சாப்பிடு. என்ன இது ஐஸ் பிரியாணினா பழைய சாதம்னு அர்த்தம். ஓஹோ, அப்படியா விஷயம்? நான் ஐஸ் பிரியாணினா ஏதோ பிரியாணி தான் அந்த மாதிரி போட்டு விற்கிறாங்களோன்னு நினச்சேன். சரி சரி, பரவாயில்ல, இந்த வெயிலுக்கு இதுவும் நல்லா தான் இருக்கும். எனக்கு சீக்கிரம் பழைய சாதத்தை போட்டு கொடுங்க, ரொம்ப பசிக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த கிழவி இங்கேருந்து எழுப்பி விடுங்க.
பொறுப்பா, அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நீ உட்காந்து சாப்பிடு.
எது, இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நான் நின்றுக்கிட்டே இருக்கணுமா? என்னோட ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? ஏன்டா இப்போ தானே வந்த, ஒரு 10 நிமிஷம் நின்னா குறைஞ்சு போயிட மாட்டேன். ஒரு 10 நிமிஷத்துல நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் உக்காந்து கையை காலை விரிச்சு போட்டு சாப்பிடு போ. ஏ கிழவி, நீ அண்டா அண்டாவா தின்னுட்டு உட்காந்துருப்ப, அது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கணுமா? நீ எப்படி 4 சொட்டி சோறு திம்ப, அது வரைக்கும் நான் நின்றுக்கிட்டே இருக்க முடியும்?
அவன்கிட்ட ஏன் பாட்டி பேசுறீங்க? அவன் எடக்கு முழக்கா பேசுவான்னு தெரியாதா? பேசாம நீங்க சாப்பிடுங்க, நின்றுக்கிட்டு கிடக்கட்டும்.
இந்தாங்கண்ணே 100 ரூபாய் காசு கொடுத்துட்டேன் என்ன.
எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கான பணத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க.
தம்பி, இப்போ நீ உட்காந்து சாப்பிடுப்பா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க.
அவனும் உக்காந்து அந்த பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு இருந்தான்.
எனக்கு அந்த கருவாடு தொக்கு இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சாப்பிட்றதுக்கு. தம்பி, ஒரு தடவை தான்ப்பா கொடுப்போம், திரும்ப திரும்ப இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தா என் கடன் நஷ்டத்துல போக வேண்டியதான்ப்பா.
ஏ தம்பி தம்பி கொஞ்சம் நவுந்து உட்காந்துக்கப்பா, நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடுறேன் என்ன?
எது? அதெல்லாம் முடியாது. நான் ஒரு ஆளாக தான் இங்கே உட்காந்து சாப்பிடுவேன். நான் நல்லா உட்காந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ உட்காந்து சாப்பிடுங்க. என்னாலலாம் தள்ள முடியாது. சும்மா சும்மா வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
என்ன ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு தானே இந்த பெஞ்சு, கொஞ்சம் தள்ளி உட்காந்தா நீ குறைஞ்சு போயிட மாட்ட தம்பி, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏன்பா கொஞ்சம் தள்ளி தான் உட்காருப்பா, அவங்களும் உட்காந்து சாப்பிடுவாங்கல்ல. அடடே, இந்த பழைய சோத்துக்கு போய் இவ்வளோ டிமாண்டாக இருக்கே இங்கே. இங்கெல்லாம் பிரியாணி கடை போட்டோம்னா ரொம்ப நல்லா வரும் போலயே. பழைய சோத்துக்கே இந்த அடி அடிச்சுக்கிட்டு உட்காந்து திங்கிறாங்க. நம்ம பிரியாணி போட்டோம்னா சாப்பிடாம இருப்பாங்க. பேசாமல் நாமளும் ஒரு பிரியாணி கடையை போட்டு விடுவோம். அதுவும் நம்ம செய்கிற சுவைக்கு சொல்லவா வேணும்.
எல்லாருமே அங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க. அப்பா இந்த இடத்துக்கு ஒரு தர்மம் கேட்குற பாட்டி வந்திருந்தாங்க.
தம்பி, நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காத, ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தால் கொடுப்பா, ரொம்ப பசிக்குது, 2 நாள் ஆச்சு சாப்பிட்டு. பாட்டி தப்பாக நினச்சிக்காதீங்க, என்கிட்ட மீன் குழம்பு அதில் 2 மீன் மட்டும் தான் கிடக்கு, வேற எல்லாமே தீந்துருச்சே. நீங்கள் முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துருப்பேன்ல. பரவாயில்ல கண்ணு, ஏதோ ஒன்று இருக்கிறத கொடு, என்னத்தையா சாப்பிட்டு என் உடம்பு நான் வளர்த்துக்குவேன்ல. ஐயையோ, பாத்திரம் வேற எதுவும் கொண்டு வரல, தப்பாக நினச்சிக்கலன்னா அதை அப்படியே கொடுக்குறியாப்பா?
அந்த பாட்டியும் அவன் கிட்ட இருந்து அந்த மீன் குழம்பு வாங்கிட்டு போனாங்க.
பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல, இனிமேல் தினமும் வர சொல்லுவோம், எப்போ ஒரு ஒரு சாப்பாடு அவங்க கையில கொடுப்போம். ரொம்ப பசிக்கு அவங்க சாப்பிட்டுட்டாவது போறாங்க.
அதே மாதிரி அவன் அடுத்த நாள் அந்த பிரியாணி கடையை போட்டான்.
வாங்கம்மா, என் பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க, அந்த பழைய சாதத்தை வாங்கி சாப்பிடாதீங்க. இது எவ்வளோ ருசியா இருக்கும் தெரியுமா இந்த பிரியாணி. ஒரு பிளேட் போட்டு தரேன், சாப்பிட்டு பார்க்குறீங்களா? ஐயய்ய, நீ என்னென்னத்தை கலந்து வச்சிருக்கேன்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? எனக்கு இது வேணாம், இந்த வெயிலுக்கு அந்த ஐஸ் பிரியாணி தான் நமக்கெல்லாம் பெட்டருப்பா. நான் அங்கே போயே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், இந்த பிரியாணியை வேற யாருக்காவது கொடுத்துறியேன்னு நான் போயிட்டு வரேன். ஏமா அந்த பழைய சாதத்தை போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு இங்கே பக்கத்துலேயே பிரியாணி போட்டிருக்கேன்ல, இதை வாங்கி சாப்பிட வேண்டியதானே? அங்கே தூரமாக போய் பழைய சோத்தை வாங்கி திங்கிறதுக்காக போகிற. அதோட சுவை என்னன்னு தெரிஞ்சா நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்ட.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டியும் அங்கேருந்து கிளம்புனாங்க. அடுத்து ஒரு அக்கா வேக வேகமாக ஓடி வந்தாங்க.
வாமா, எனக்கு தெரியும், என் பிரியாணி வாங்கி சாப்பிட்றதுக்கு தானே இவ்வளோ வேகமாக ஓடி வர, பிரியாணி தீராது.
ஐயய்ய, நான் எதுக்குங்க உங்கள் பிரியாணி வாங்கி சாப்பிட போகிறேன்? நான் போய் ஐஸ் பிரியாணி வாங்கி சாப்பிட போகிறேன், அதுக்காக தான் ஓடி போகிறேங்க. கால் ரொம்ப சுடுது, வேக வேகமாக போனால் தான் அங்கே போக முடியும். எல்லாருமே அங்கேருந்து வேக வேகமாக போனாங்க.
அட, இந்த அருமையான பிரியாணியை விட்டுட்டு போய் அந்த பழைய சாதத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு போகிறாங்களே, இவங்களை என்னதான் பண்ணுறது? பேசாமல் அந்த கடைக்கு ஒலைய வச்சாதான் நம்ம ஒலைய கொதிக்க வைக்க முடியும்.
காலையில் விடியறதுக்கு முன்னாடி அவர் கடையை போட்டாரு. அவனும் அங்கே சாப்பிட்றதுக்காக வந்தான்.
எப்பா ஒரு பழைய சாதம் கொடுப்பா சாப்பிட்றதுக்கு, வேமா கொடு, ரொம்ப பசிக்குது. ஆ உட்காரு, பார்த்து எடுத்துட்டு வந்து தரேன்.
அந்த பிரியாணி கடைக்காரனும் அந்த பழைய சாதத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
இந்தாப்பா, ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். 500 ரூபாய் இருக்கு, 100 ரூபாய் எடுத்துட்டேன், மிச்சம் 400 ரூபாய் கொண்டு வந்து கொடுக்குறியா? அட கடவுளே, என்னப்பா இப்படி சொல்கிற? 500 ரூபா கொடுத்துட்டு சில்லறனா எங்கே போகிறது? மொத போனியே நீ தான். சரி பொறுமையா இரு, நான் கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன, அது வரைக்கும் இங்கனே நின்று இந்த கடையை பார்த்துக்க. ஆ சரிப்பா, நீ போய் வாங்கிட்டு வா, நான் நின்று இந்த கடையை பார்த்துக்கிறேன்.
அந்த கடைக்காரனும் போய் கடையில சில்லறை வாங்குறதுக்காக போனான்.
உன்னை வேணுந்தானே சில்லறை மாத்தணும்னு போக வச்சேன். உன் பழைய சாதத்துல இப்ப பூரா உப்பை கொட்டி விட்றேன் பாரு. இங்க வந்து சாப்பிட்றவங்க எல்லாரும் உன் மூஞ்சில எச்சைக்காரி துப்பட்டும்.
அந்த பழைய சாதத்துல ஃபுல்லா அவன் உப்பை கொட்டிக்கிட்டு இருந்தான். அந்த பாட்டி மீன் குழம்பு வாங்கிட்டு போனவங்க இன்னைக்கு கொண்டு வந்து பாத்திரத்தை கொடுக்கலான்னு வந்தாங்க. அப்பன்னு பார்த்து இதை பார்த்துட்டாங்க அவங்க.
அட என்ன இவன், இது சாதத்துல போய் இவ்வளோ உப்பு அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? போய் என்னன்னு கேட்டுருவோம். ஏன் தம்பி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? சாதத்துல இவ்வளோ உப்பு அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிற, எதுக்காக இவ்வளோ உப்பு அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிற? அதுவும் கடையில் அவரை வேற காணோம். அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த சாதத்தில் உப்பை கொட்டி வைன்னு அந்த கடைக்காரர் தான் சொல்லிட்டு போனார். அந்த கடைக்காரர் நானும் ரொம்ப நாள் பாலிய சிநேகிதர்கள். அதனால் அவர் சாதத்தில் உப்பு போடலை போல, அதான் என்னை போட்டு வைக்க சொன்னார். நானும் அதுக்கேற்ற மாதிரி போட்டு வச்சேன். அப்படியா, சரி சரி சரிப்பா. நேற்று இவர்கிட்ட மீன் குழம்பு வாங்கிட்டு போனேன், அந்த பாத்திரத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தா புடி, அந்த பாத்திரத்தை அவர்கிட்ட கொடுத்துரு. என்ன
என்ன இருந்தாலுமே அந்த பாட்டிக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்தது.
ஆ சரி சரிம்மா, நான் கொடுத்துட்றேன், நீ கொடுத்துட்டு போ.
அந்த பாட்டியும் அந்த பாத்திரத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க.
இந்தாப்பா உன்னோட 400 ரூபா. நல்ல வேளை ஏதோ ஒரு கடையில் கேட்டு பார்த்தேன், அந்த கடையில் தான் இருந்துச்சு. மற்ற எந்த கடையிலையுமே சில்லறை இல்லைங்கிறாங்க. ஏன்னா எல்லாமே மொத பணி தானே.
அந்த பிரியாணி கடைக்காரனும் அந்த காசை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனான். வழக்கமாக சாப்பிட்றவங்க எல்லாருமே வந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க.
ஏப்பா சுந்தர், ஒரு பழைய சாதம் கொண்டு வாப்பா, ரொம்ப பசிக்குது. தூ தூ, ஐயையே, என்ன இது எவ்வளோ உப்பா இருக்கு? ஏப்பா சுந்தர், இந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நீ எடுத்துட்டு வந்தியா? இந்த சாப்பாடை ஒரு வாய் கூட வாயில வைக்க முடியல, எவ்வளோ உப்பை கொட்டி வச்சிருக்கிறேன் பாரு. இதை எப்படிப்பா மனுஷன் சாப்பிட முடியும்? 100 ரூபாய் கொடுத்து வாங்குறோம்ல. இல்லைம்மா, நான் வீட்டிலே சாப்பிட்டு பார்த்துட்டு தானே வந்தேன், அப்படிலாம் எதுவுமே கிடையாது இதுல. ஏனப்பா எதுவும் பிரச்சனையா? ஏதோ சத்தம் போட்டுற ஒரு மாதிரி கேட்டுச்சு, அதனால தான் இங்கே வந்தேன். தம்பி, நீங்க இப்ப சாப்பிட்டுட்டு தானே போனீங்க, அந்த ஐஸ் பிரியாணி நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க. இவங்களுக்கு மட்டும் உப்பு கக்கிதுன்னு சொல்றாங்க தம்பி, எப்படின்னு தெரியல. நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன், இப்ப சாப்பிட்டுட்டு தானே போனீங்க. இல்ல இல்ல, நான் சாப்பிடும் போதே அதுல உப்பு கரைச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த ஆள் என்னத்தையோ சொல்லி சமாளிச்சியா, இப்போ உங்களுக்கும் கதிக்குதாக்கும். இந்த ஆள் நம்மளை பைத்தியமாக்க பாக்குறானே. ஏன்ப்பா உனக்கு இந்த புத்தி திடீர்னு? உன் கடையை நல்லா தானே நடத்திட்டு போயிட்டு இருந்த. பாரு, வர்றவங்க எல்லாத்தையும் எந்த மாதிரி சொல்ல வச்சிருக்கேன்னு. முன்னாடிலாம் கடை நல்லா தானே போயிட்டு இருந்தது, எதுக்காக இந்த மாதிரி பண்ற?
அந்த தர்மம் கேட்ட பாட்டி அந்த இடத்துக்கு திரும்பவும் வந்தாங்க.
தம்பி, ஒரு சந்தேகத்துக்காக தான் உன் கடைக்கு திரும்பவும் வந்தேன். இங்கே இருக்கா பாத்தியா இவன் உன் கடையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் சாதத்தில் உப்பள்ளி கொட்டிக்கிட்டு இருந்தான். ஏன்னு கேட்டதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பாலிய சிநேகிதனா. என்னது பாலிய சிநேகிதனா? இந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது. அப்போ நீ தான் உப்பள்ளி கொட்டினியா? உப்பள்ளி கொட்டிட்டு என்னம்மா சொல்லியிருக்கிறான் பாரு இவன். எதுக்குடா உனக்கு இந்த கெட்ட எண்ணம் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிற? நீ வேற ஏன் தம்பி, நான் சந்தேகப்பட்டு கேட்டதுக்கு அவன் சாதத்தில் உப்பு இல்லை நீ தான் போட சொன்னேன்னு போட்டுட்ருக்கேன்னு சொன்னான். சரி நானும் போயிட்டேன். எனக்கு எதுக்கும் ஒரு சந்தேகமாகவே இருந்தது, அதனால தான் திரும்பவும் வந்து கேட்டேன். ஐயோ நான் உப்பெல்லாம் அள்ளி போடல, அதில் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால கொஞ்சோண்டு தான் போட்டு விட்டேங்க. நான் உப்பெல்லாம் அள்ளி போடல, கிளவி போட்டு விட்டுட்டாலே. நீ உப்பை கொட்டினதை என் ரெண்டு கண்ணார பார்த்தேன். அதுவும் சட்டி சட்டியாக அள்ளி போட்ட பார்த்தியா, அங்கே தான் நீ மாட்டின.
அவன் அந்த கடையில் இருந்தவங்களாம் சேர்ந்து அடிச்சாங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, அந்த பழைய சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக அவங்க என்னெல்லாம் வச்சுருந்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.